நான் களுவாஞ்சிக்குடி ஆர்டிஎஸ் பால பாடசாலையிலிருந்து வந்திருக்கிறேன். என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களோட முன்பள்ளி தலைமை காரியாலயம் வந்து பள்ளி பாடசாலை தலைமை காரியாலயம் வந்து கலு அந்த மெட்டிக்லோவில் தான் இருந்தது. இப்போ இங்கே இருக்கக்குள்ள வந்து திருகோணமலை ஆக்களுக்கும் இங்கே வாரத்துக்கோ அம்பாறை ஆக்கள் இங்கே வாரத்துக்கோ ஒரு பொதுவான ஒரு இடமா தான் இது இருந்தது. அப்படி இருக்கக்குள்ளே அவங்களுக்கு நிறைய சிக்கல்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், இங்கே வந்து போகிறதே அவங்களுக்கு செலவு. அவங்களோட ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துக்குள்ளே இந்த பிரச்சனை பார்க்குறதுக்கே அவங்களுக்கு காணாது. அப்படி இருக்கிற நேரத்தில் இப்போ இது திருகோணமலைக்கு போகிற நேரத்தில் இப்போ இங்கே இருந்துட்டு ஒரு இருநூறுவா முந்நூறுவாய்க்குள்ள முடிக்க வேண்டிய விஷயம் ஆயிரக்கணக்கான செலவு நாங்கள் அங்கே போகிறதுக்கு முடிய போகுது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் வெராட்டியும் இனியும் ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வர நேரத்தில், இப்போ ஸ்கூலால் பிள்ளைகளுக்கு பிரச்சனை இல்லை, டீச்சர்ஸால் பிரச்சனை வான நேரத்தில் பெற்றோரோ பிள்ளைகளோ வந்து தலைமை காரியாலயத்துக்கு போக வேண்டி வான நேரத்தில் அம்பாறையில் இருக்கிறாங்களோ இங்கே பெட்டிக்குள்ள இருக்கிறாங்களோ நாங்கள் ட்ரிங்கோக்கு போக வேண்டி வரும். அதுவும் ஒரு பிரச்சனை. அடுத்தது பல பாடசாலைக்குத்தான் பிரச்சனைன்னு சொல்லி சொன்னாலும் நாங்கள் தலைமை காரியாலயத்தை தான் நாட வேண்டி இருக்கு. அது திருகோணமலைக்கு மாற்றத்தால போக்குவரத்து நீ எல்லாருக்குமே சிக்கலான ஒரு விஷயமா இருக்கும். இது வந்து டீச்சர்ஸ் மாருக்குரிய பிரச்சனையா மட்டும் இல்லாம பல பாடசாலைகளுக்குரிய பிரச்சனை, பிள்ளைகளுக்குரிய பிரச்சனை, பொதுவான பிரச்சனையா தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செஞ்சிருக்கோம். ஆஹ் எங்களது கோரிக்கைகளை முன் வச்சிருக்கோம். இதுக்குரிய நடவடிக்கை எடுத்தா மிக்க நன்றி.
தற்போது மட்டக்களப்பில் அமைந்துள்ள பாலர் பாடசாலை கல்வி பணியகத்தை திருகோணமலைக்கு இடமாற்றுவதாக எங்களுக்கு தகவல்கள் கிடைத்துள்ளது. அதற்கமைவாக நாங்கள் இன்று ஏன் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்றால், எங்களது கல்வி பணியகம் திருகோணமலைக்கு இடம் மாற்றப்படக்கூடாது. ஏன், என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால், உங்க சகல உலகம் பூராகவும் தெரியும், எமது பாலர் பாடசாலை ஆசிரியர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் தான் வேதனமாக வழங்கப்படுகிறது. அன்றாட செலவுக்கே போதாத அளவு இருக்கிறது இந்த ஆறாயிரம் ரூபாய். அதற்கமைவாக ஏற்கனவே இந்த கல்வி பணியகத்தை நாங்கள் மட்டக்களப்பிலே எங்களது தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் உள்ளது. இது அதை கொண்டு திருகோணமலைக்கு மாற்றினால் உண்மையில் பாலர் பாடசாலை ஆசிரியர்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. எனவே என் சார்பிலும் என் சக பாலர் பாடசாலை ஆசிரியர்கள் சார்பிலும் எக்காரணமும் கொண்டு பாலர் பாடசாலை கல்வி பணியகம் திருகோணமலைக்கு இடம் மாற்றப்படக்கூடாது என்பதுதான் எனது எங்களது பாலர் பாடசாலை ஆசிரியர்களின் குறிக்கோளாகும்.
மட்டக்களப்பு கல்லடியில் அமைந்திருக்கின்ற பாலர் பாடசாலை கல்வி பணியகத்தை வந்து திருகோணமலைக்கு இடமாற்றம் செய்ய போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதை எதிர்க்கும் முகமாக பட்டிருப்பு கல்வி வலய பாலர் பாடசாலை ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்றாக திரண்டு டிஎஸ் அம்மையார் அவர்களிடம் மனு ஒன்றை ஒப்படைப்பதற்காக நாங்கள் இன்று தயாராக இருக்கின்றோம்.
அது மாத்தினா உங்களுக்கு என்ன சிரமம்?
இந்த இடமாற்றம் செய்யப்படுறதால இப்ப அம்பாறை திருகோணமலைக்கு இடையில இருக்கிற மட்டக்களப்புல இந்த பொதுவான கல்வி வலயம் இயங்குறதால எங்களுடைய சிறு சிறு பிரச்சனைகளை கூட நாங்க உடனடியாக கல்லடி அந்த அண்மையில் இருக்கிற ஒரு இடம் என்றதால நாங்க எங்களோட செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்ல முடியும். ஆனா திருகோணமலைக்கு செல்லும் இடத்து எங்களுக்கு தரப்படுற சிறிய கொடுப்பனவு கூடி அந்த போக்குவரத்து செலவுக்காகத்தான் செலவிடப்பட வேண்டியிருக்கும். இது எங்களுக்கு நெடும் தூரம் மட்டுமல்ல, எங்களது சிறு சிறு பிரச்சனைகள், பால பாடசாலை சம்பந்தப்பட்ட அனைத்து நிர்வாக பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாங்க இடம் தூர நெடுதூரம் சென்று எங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும்.